மகிமையும் உன்னதமுமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவாதி தேவனுடைய அதிசயமான செயல்களினால் ஒவ்வொருவரையும் இந்த அவன் நாட்களிலும் அணைத்து ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை வரட்டும். இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா முப்பத்தி எட்டு அதனுடைய பதினேழாவது வசனம். தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர் என்று பாட ஆரம்பிக்கிறான். கர்த்தருடைய நாமத்தை எல்லாம் ஆமே நாமத்தை தொழுது கொண்டிருக்கிற எசேக்கியா தனக்கு உண்டான அந்த வியாதியின் பயங்கரங்களிலே தன்னுடைய ஆயுசு நாள் முடிந்து விட்டது என்று தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்ட அந்த செய்தியை கேட்டவுடனே அப்படியே தளர்ந்து போகாதபடி தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண ஆரம்பிக்கிறான். கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு சகாயம் உண்டாகும், கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி ஆண்டவர் எனக்கு பரிகாரியாய் என்னை விடுவித்து எனக்கு மேன்மையை தருவார், திரும்பவும் வாழ்வை தருவார் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து விண்ணப்பம் உருக்கமாய் விண்ணப்பம் பண்ண ஆரம்பிக்கிறான். கர்த்தர் அவனுடைய உருக்கமான அந்த உடைந்த உள்ளத்திலிருந்து ஏற்பட எழும்பின அந்த வார்த்தைகளுக்கு கர்த்தர் செவி கொடுத்து அவனுடைய வியாதிகள் நீங்க அவனை குணமாக்குவதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அப்பொழுது அவன் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி எழுதுகிற ஒரு வாக்கியங்கள் தான் இவைகள். இவைகளை கவனிக்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர் என்று சொல்லுகிறான். அழிவும் ஆபத்தும் மோசமும் அவனுடைய வாழ்வை நெருக்கி அவனை ஒடுக்கினது. ஆனால் கர்த்தரை நோக்கி அவன் காத்து அந்த ஜெபத்திலே விண்ணப்பத்தை செலுத்தி ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஒரு இரக்கம் உண்டாக வேண்டும் அமீன் என்று சொல்லி விரும்பி அவன் ஜெபித்தபடியினாலே அவனுடைய வாழ்விலே கர்த்தர் எல்லா அமேன் ஆபத்திற்கும் எல்லா விக்கனங்களுக்கும் விலக்கி அவனை விடுவித்து அவனை அவனுடைய பாவங்களையும் மன்னித்து கர்த்தர் அற்புதம் செய்வதை காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, புதிய நாட்களிலே ஆண்டவராகிய தேவனுடைய இரக்க நமக்குண்டாக வேண்டும். கர்த்தருடைய அமை சகாயம் நமக்குண்டாக வேண்டும். எந்த இக்கட்டிலும் எந்த பாடுகளிலும் எந்த வியாதியிலும் எந்த வருத்தங்களிலும் இருந்தாலும் நாம் தளர்ந்து போகாதபடிக்கு, ஒருவேளை துர்ச்செய்தியின் மேலே துர்ச்செய்திகள் நம்முடைய இருதயத்தை மிகவும் வருத்தப்படுத்தி இருந்தாலும் நாம் தேவன் பேரில் இருக்கிற நம்பிக்கையை விட்டு விலகாதபடிக்கு தேவனை நோக்கி நாமும் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளாய் இருப்போமானால் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் கர்த்தர் இந்த காரியத்தில் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்று இந்த எசேக்கியா போல உடைந்த உள்ளத்தோடும் கலங்கின கண்களோடும் கர்த்தருடைய பாதத்தை பிடித்து நாம் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளாய் இருந்தால் நம்முடைய வாழ்வையும் அழிவுக்கு விலக்கி காப்பது மாத்திரமல்ல, நம் அதில் ஒருவேளை குறைகள் குற்றங்கள் இருந்தால் கூட அவைகளை மன்னித்து நம்மை சுத்திகரித்து நம்மை நீதி உள்ள ஒரு வாழ்க்கை வாழவும் ஆபத்திற்கும் பயங்கரத்திற்கும் பயமுறுத்தின காரியங்களுக்கும் விலக்கி சுகமாயிருக்கவும் கர்த்தராகிய தேவன் கிருபை செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆனபடியினாலே நெருக்கத்தின் காலங்களிலே தேவனை நோக்கி ஜெபிக்கிறதை நாம் விட்டு விடாதிருப்போம். அமை பாடுகள் நடுவிலே கர்த்தரை நோக்கி அமை ஜெபிப்பதை நாம் மறந்து போகாமல் இருப்போம். மனித அமை பாடுகள் நடுவிலே மனித சகாயத்திற்காக சிந்தைகளை நாம் இன்றைக்கு விலை பேசாதிருப்போம். தேவ சமூகத்தில் அமர்ந்து தேவனால் வருகிற விடுதலையை நம்மை இந்த எசேக்கியா பெற்றுக்கொண்டது போல நாமும் நம்முடைய ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் தேவ சமூகத்தை நோக்கி ஆமை ஸ்தோத்த நாம் அமர்ந்திருப்போம். கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நம்முடைய ஆத்மா ஆவி சரீரத்திற்கு ஆமை நன்மை உண்டாகும்படி கர்த்தரே அதிசயங்களை செய்து நம்மை நடத்தி செல்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த புதிய ஆமை ஸ்தோத்த நாளுக்காக, புதிய ஆண்டவரே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆசீர்வாதத்திற்காக, கிருபைகளுக்காக தேவ சமூகத்திலே நாங்கள் ஏங்கி நிற்கிறோம். தகப்பனே ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவரே உம்முடைய கிருபையானது ஆண்டவர் எங்களை சூழ்ந்து கொள்ள ஆவியானவர் எங்களை நடத்துவீராக. தகப்பனே ஆண்டவரே அப்பா எசேக்கியா நெருக்கம் என்று ஆண்டவரே துர்ச்சையாமை ஒரு துக்கமான செய்தியை கேட்டு தகப்பனை தளர்ந்து போனவனாய் அல்ல, கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு இரக்கம் கிடைக்கும், கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு சகாயம் வரும் என்று சொல்லி நம்பிக்கையோடு அந்த பயங்கரமான மரண அமை பள்ளத்தாக்கின் அனுபவத்திலும் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். கர்த்தர் அவனுக்கு விடுதலை கொடுக்கிறீர், கர்த்தர் அவனுக்கு ஜெயத்தை கொடுக்கிறீர், வாழ்வை கொடுக்கிறீர். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. நாங்களும் இந்த எசேக்கியாவிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட அந்த பாடங்களை கர்த்தரே எங்கள் வாழ்வின் நெருக்கமான பகுதிகளை தளர்ந்தும் சோர்ந்தும் இருந்து விடாதபடி எங்களுக்கு இரக்கம் செய்கிற கர்த்தர், ஒருவேளை குறைகள் குற்றங்கள் இருந்தால் கூட நாங்கள் அதை குறித்து ஆண்டவர் குறைந்த மனப்பான்மையுடன் நடந்து கொள்ளாதபடி தேவ சமூகத்தை நோக்கி விசுவாசத்துடனும் நம்பிக்கையுடனும் ஜெபித்து தேவ நன்மைகளை எங்களுக்கு நேராய் கொண்டு வர கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக தகப்பனே. அப்பொழுது நாங்கள் ஒருவேளை குறையுள்ளவர்களாய் இருந்தால் கூட அந்த பாவங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் மன்னித்து கர்த்தர் எங்களுக்கு அதிசயம் செய்கிறீர். கர்த்தரே, உம்மை நோக்கி ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் ஜெபிக்க கர்த்தரே ஜெயத்தை பெற்றுக்கொள்ள எங்களை நடத்தி செல்லும். அப்படியே நீங்கள் நடத்துகிறபடியாய் ஸ்தோத்திரம், காத்துக்கொள்ளுகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.